வணக்கம் மக்களே.
வணக்கம்.
அம்மா வந்து இன்னைக்கு சால்வியை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கடைக்கு போயிட்டு வந்துட்டேன்.
ம். ம்.
தம்பியை கூப்பிட்டுட்டு கடைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம்.
என்னென்ன வாங்கணும்னு வந்து பார்த்துக்கோ.
ஓகே, அப்படியே நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க.
subscribe பண்ணுங்க, subscribe பண்ணுங்க, லைக் போடுங்க, லைக்கை போடுங்க, கண்டிப்பா லைக் போடுங்க.
ஒரு லைக் போடுங்க. <laughs> ஓகே.
லைக் போட்டுட்டு பாருங்க. எல்லாரும் போடுறீங்க, நல்லா தான் அழகா எங்களுக்கு கமெண்ட்ஸ்லாம் நல்லா கொடுக்குறீங்க. ரொம்ப நன்றி. இன்னும் நல்லா நாங்கள் முன்னேறதுக்கு வழி காட்டுங்க, எங்களை ஆதரவு கொடுங்க.
ம். ம். ஓகே.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம், பார்க்கலாம்.
ஓகே.
தலைக்கறி இது ஆமாம், முக்கியமானது.
ஸ்பெஷல் ஐட்டம்.
சோஃபிக்கு தலைக்கறி வேணும்னுச்சு.
ஆ.
ஒரு தலை இது அப்படியே ஆட்டு இது, இந்த அதில் இருந்த மூளை இது, அப்புறம் அதில் கொஞ்சம் கிட்னி அதெல்லாம் வச்சுருந்தாங்க, அதையும் வாங்கிக்கிட்டேன்.
ம். ஓகே. ம்.
தலைக்கறியும் இதோடு சேர்த்து 350 ரூபாய். அது அப்படியே ஒரு தலை.
ஓகே.
இது ஒரு 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. இது இவ்வளோ, இது மட்டும் 100 ரூபா.
ம். பால் மடு, கிட்னி, அப்புறம் இந்த கொஞ்சம் என்னமோ.
அப்புறம் ஈரல் ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கினேன்.
ம்.
அப்புறம் வந்து எலும்புங்க கொஞ்சம் தனியாக வாங்கிட்டேன், சூப்பு வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு.
எலும்பு சூப்பு வைக்கலாம். ஆ.
அப்புறம் கறி கொஞ்சோண்டு, கறி ஏன்னா சால்விக்கு கொஞ்சம் பிரியாணி செஞ்சு கொடுக்கலாம்.
ஆ.
அவன் அப்பப்போ பிரியாணி செய்யுங்க அது சொல்கிறான்.
ஏய், இனிமே உனக்கு கொஞ்சமாக தான்டா நான்வெஜ் செஞ்சு தருவோம் அப்படின்னா, அப்படியா, அட்லீஸ்ட் வெஜிடபிள் பிரியாணியாவது செய்வீங்களா? அன்னைக்கு ஒரே சிரிப்பு அவனோட.
பிரியாணி வெஜிடபிள்லையாவது பிரியாணி செய்வீங்களா அப்படின்னு நான் போல செய்வோம் செய்வோம்.
ம்.
சரி, வாரத்தில் மாதத்தில் ஒரு 2-3 தடவை இந்த நான்வெஜ்ஜை கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பிரியாணியில், அதுவும் பிரியாணியில் செஞ்சு கொடுக்கலாம்.
பிரியாணியில். ம்.
சரி, நான் நாளைக்கு செஞ்சு கொடுப்போம்.
ம்.
இன்னைக்கு கொடுத்து முடிச்சாச்சு, நாளைக்கு எதனா செஞ்சு அவர் கொடுத்து அனுப்பலாம்.
ம். சரி.
அப்புறம் இதோட நான் என்ன பண்ணேன், நேற்று சாயந்தரமே போயிட்டு மளிகை சாமான் இந்த மாதத்துக்கு கொஞ்சமாக வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஆனாலும் கொஞ்சமானாலும் 2000 ரூபாய் ஆயிடுச்சு.
ம். ம்.
அதெல்லாம் போன மாதம் லாஸ்ட்ல போய் 2000 ரூபாய்க்கு வாங்கினேன்னா 2000 ரூபா சொன்னேன்னா இப்போ ஒரு 2000 ரூபாய்க்கு வாங்கிட்டேன்.
ம். ஆமாம்.
அது என்னன்னு கொஞ்சம் நம்ம அப்படியே பார்க்கலாம்.
ம். ஓகே.
நீ அப்புறம் என்னமோ நிறையா வாங்கிட்டீங்களா, அதை வாங்கிட்டீங்களான்னு நீ சொல்லக்கூடாது. அதனால வந்து பார்த்துக்கோ.
சரி. ஓகே.
வேணுன்றது மட்டும் வாங்கியிருக்கிறேன் கொஞ்சமாக.
ம்.
ஏற்கனவே வாங்கிட்டோம்ல, அதனால இப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம், என்னென்ன வாங்கியிருக்கோன்னு.
ம். மிளகா மல்லியெல்லாம் போன வாட்டி வாங்கி அரைச்சாச்சு.
வாங்கி அரைச்சாச்சு, மிளகாத்தூள் அரைச்சிட்டேன் நான்.
அதனால் அதை தவிர இப்போ என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
பார்ப்போம் வா. இந்த அம்மா அன்னைக்கு போய் மிளகாத்தூள் அரைச்சி இருவார். சூப்பராக இருந்துச்சு. நல்லா மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்சி காய வச்சு எடுத்து நான் வந்து பாட்டிலில் போட்டு வச்சுட்டேன்.
ம்.
ஒரு பாட்டில் மீதியை மூடி வச்சிருக்கலாம்.
ம். இது எவ்வளோ நாளைக்கு வரும் நமக்கு?
இது வரும் 2 மாதத்துக்கு, 2 மாதத்துக்கு மேலேயே வரும்.
ஓ, சூப்பர்.
பார்க்கலாம் எவ்வளோ நாளைக்கு வருதுன்னு சொல்கிறேன்.
ம். சரி.
யூஸ் பண்ணிட்டு சொல்கிறேன்.
அப்படியே வழியில நுங்கும் வாங்கிட்டு வந்துட்டேம்மா.
ம்.
நம்ம சாப்பிட்டுக்கிறலாம் இப்போ.
என்ன விலை விற்கிறாங்கல்ல?
100 ரூபா.
100 ரூபா. ஆனால் பரவாயில்ல, ஒரு 12 பீசஸ் கொடுத்துருக்காங்க போல.
ஆமாம், எக்ஸ்ட்ரா ரெண்டு.
ஆக்சுவலாக கரெக்டாக 10 பீஸ் கொடுப்பாங்களா 100 ரூபாய்க்கு?
ஒரு சிலர்லாம் அப்படிதான் கொடுப்பாங்க. இவங்க பரவாயில்ல, அழகா கொடுத்தாங்க. ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரா போட்டு அவர் கொடுத்தாரு.
ம்.
நான் ஒன்றுமே கேட்கல, அவரே போட்டு கொடுத்தாரு.
ஆ.
பரவாயில்ல.
ம்.
இதை அப்புறம் சாப்பிட்ருவோம்.
நுங்கு மட்டும் எவ்வளோ சாப்பிட்டாலும் பத்தவே மாட்டேங்குது.
அது எப்படி பத்தும்?
அடிச்சிக்க வேண்டியது இருக்கு உனக்கு எனக்கு.
அப்புறம் அடிச்சுக்கிறேங்க அடிச்சுக்கிறேங்க. பன்னீர் ஒன்று வாங்கினேன்.
ஆ.
பன்னீரில் நான் புலாவ் செஞ்சு கொடுக்கலாம்ல.
புலாவு கிரேவி எதுனா செய்யலாம்.
இப்போ மளிகை சாமானில் வந்து இது என்னது? இது பாப்கார்ன் அவனுக்கு வறுத்து கொடுக்கலான்ட்டு.
Popcorn
என்னது, என்ன பேரில் இருக்குது?
party pack act get one free.
Buy two get one free உள்ளே இருக்குது. ரெண்டு மூணு இருக்குது உள்ள.
ம். Okay okay.
அதனால சரி அதுவும் வாங்கியாச்சு.
ஆ.
இந்த பெரிய வீட்டில், இந்த படித்தவங்க வீட்டில் பெண் இல்லை. அதனால கண்டிப்பாக பெண் வேணும்னு 4 பெண்ணு சும்மா வாங்கி போடுறது. சால்வி எடுத்து எழுதுறது, அப்படி தூக்கி போடுறது, அப்படி உடச்சிட்றது, எதையாவது போட்டு அடித்து உடச்சிட்றான். ஒரு ஒரு நேரம் விளையாடுறதுக்கே உடைக்கிறான் இதை.
ஆ.
அதனால சரி நாளாக வாங்கியிருக்கேன். அப்புறம் சிறுபருப்பு வாங்கியிருக்கிறேன்.
ம்.
தேவைப்படுது. சிறுபருப்பு இல்லாமலாம் சாம்பார் வைக்க எனக்கு பிடிக்கல. இதுவும் கலந்து வச்சாதான் நல்லாயிருக்கும். அதனால் அது வாங்கினேன். பிரியாணி அரிசி விடுறதில்ல.
இந்த வாட்டி அவர் வரலல்ல
வரல, அவர் கொண்டு வந்து தரவே இல்லை. அதனால நானே வாங்கிட்டு வந்துட்டேன். மளிகை இது சூப்பர் மார்க்கெட்லேயே வாங்கிட்டேன்.
சூப்பர் மார்க்கெட்ல. ம்.
எவ்வளோ இது இந்த பிரியாணி அரிசி? 146 ரூபாவாம் ஒரு கிலோ.
ஒரு கிலோவா?
அது எப்படி இருக்குன்னு தெரில. நான் மொத்தமாக வாங்கினது தானே பழக்கம்.
ம். பாப்போம் இது எப்படி இருக்குன்ட்டு.
பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. டீ தூள், கோல்டு கப்பு டீ.
ஓகே. பக்கத்து வீட்டு பாப்பா அழுவுது.
அடம் பண்ணிக்கிட்டு இருக்குது, அது என்னன்னு தெரில. முந்திரி, பாதாம் முந்திரி வேணும்ல.
ஆமா. அது என்ன அது?
எது?
டீ தூளா?
டீ, காஃபி தூள்.
ஓகே.
காஃபி தூள் பாக்கெட்டில் வாங்கிட்டேன். ஏன்னா ரொம்ப சாப்பிடக்கூடாதுல்ல, அதனால சின்னதாக பாக்கெட் வாங்கிட்டோம்னா எப்போனா ஒரு தடவை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ.
ஒரு ஒரு நினப்பு வரும், காஃபி குடித்தா எப்படி இருக்கும், நல்லா இருக்குமே, கொஞ்சம் காஃபி குடிப்போம் அப்படின்னு.
ஆ.
முந்திரி வாங்கினேன். பாதாம் முந்திரி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிட்டேன்.
ஆ.
அப்பப்போ வாங்கிக்கிறலாம், ரொம்ப இருந்தால் பதத்து போயிடும்.
வாங்கிக்கிறலாம்.
வாங்கினேன். எனக்கு ப்ரஷ் வாங்கிக்கிட்டேன். சென்சோடைன் பேஸ்ட்டும் ப்ரஷ்ஷும் வாங்கினேன்.
ம்.
அப்புறம் இந்த
இது என்னது?
மிளகாத்தூள், சக்தி மிளகாத்தூள் வாங்கலான்னு ஒரு ஆசை.
ஆ. ஆ.
வெறும் மிளகாத்தூள் இல்லை, டேஸ்ட் நல்லா இருக்கும் இது கொஞ்சம்.
அதில் ஒரு ஆசை வேற. ஆ.
சரின்னு ரெண்டு வாங்கினேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மிளகாத்தூள் அரை கிலோ காஷ்மீரி மிளகாத்தூள்லாம் மிளகாலாம் ரேட்டு ஜாஸ்தியாக வேற இருக்கா.
ஆ.
பார்த்தேன், சரி வாங்கிட்டு வந்து காய வச்சு அரைச்சிக்குள்ள இந்த வாங்கிட்டு வந்துடலான்னு அது வாங்கிட்டு வந்துட்டேனா.
ஆ.
சரி இது ஒரு நாளைக்கு எதுனா அவனுக்கு செஞ்சு கொடுக்கலாம்ல.
Soya chunks.
Soya அதை வாங்கினேன். அப்புறம் என்ன, சேமியா,
உப்புமாலாம் இல்லை, ரவைலாம் இல்லையா?
ரவை வாங்கலை, ரவை இருக்கு, வாங்கினது இருக்கு.
உப்புமாவா?
அப்புறம் வரகு சேமியான்னு ஒன்று இருந்துச்சு, ஒரு பாக்கெட் வாங்கினேன்.
ஆ ஆ
பார்க்கலாம் அது கடையில் விற்கிறது எப்படி இருக்குது, அவங்க சேமியா பண்ணியிருக்கிறது வரகு அரிசியில் சேமியா வாங்கி அது ஒன்று வாங்கிட்டேன்.
ஆ ம்.
நான் செஞ்ச ஊறுகாய் காலி ஆயிடுச்சு.
ஆ
அதனால இது வந்து இதுவும் buy one get one free இது.
ஓகே.
ஆனாலும் ரேட்டு கரெக்டாக.
என்ன ஊறுகா?
ஒன்று மாங்காய் ஊறுகாய், ஒன்று கோங்குரா ஊறுகாய்.
கோங்குரா. ஓகே.
கோங்குரானா என்ன?
என்னது?
புளிச்சக்கீரை ஊறுகாய்.
ஓகே.
அது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எனக்கும் அம்மாவுக்கும் அதை செய்யணும்னு ஒரு ஆசை இருக்கு. நமக்கு டைம் செட் ஆகலை. நீ முழிச்சிருந்தீங்கன்னா நான் கண்டிப்பாக எல்லாத்தையும் செஞ்சிருவேன். எப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக.
ம்
அப்புறம் நாட்டு சக்கரை கொஞ்சம் வாங்கியிருக்கேன்.
ம்
அப்புறம் ஓமம் எனக்கு முந்திரி 2 பாக்கெட் வாங்கியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஓமம், ஒரு சோப்பு, மிஷின் ரிப்பேர் ஆச்சுல்ல, கையில் துவைக்கிறதுக்காக சோப்பு ஒன்று வாங்கினேன்.
ம். ஆமாம்.
அப்புறம் நீ கேட்ட என்னது அது, மாய்ஸ்சரைஸ் பான்ஸ் டெஸ்ட் பண்ணிக்கோ இதை எப்படி இருக்குதுன்னு.
மாய்ஸ்சரைசர். பான்ஸ். ஆ ஓகே.
பெருசாக வாங்கி கொடுத்து வேஸ்ட் ஆக்குவேன், அதனால வேண்டான்னு சின்னதாக வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாம். ஓ
இதுவே என்ன ரேட்டு? இது 52 ரூபாவாம்.
சரி சரி.
அவ்வளோதான், அவ்வளோதான்ப்பா. இதுவே வந்து எங்கே பில்லு?
இவ்வளோதானா?
ஆமாம், பன்னீர்.
ஆ ஓகே.
அவ்வளோதான். அதான்
சீஸ்லாம் இருக்குல்ல, வாங்கினது இருக்கு.
இருக்குது, சீஸ் இருக்குது.
ம், சீஸ் மைனீஸ்லாம் இருக்கு.
அதில் வச்சு செஞ்சுக்கலாம்.
சரி ஓகே.
அவ்வளோதான்ப்பா. இன்னைக்கு இந்த மாதத்துக்கு இவ்வளோதான். ஆனால் அடிக்கடி வாங்கிடுவேன் பால் அது இதெல்லாம் டெய்லி போய் வாங்கணும்ல, நிறையா இருக்குது.
டெய்லி வாங்குற திங்ஸே நிறையா இருக்குல்ல.
அதனால அதெல்லாம் அப்பப்போ வாங்கிக்கலாம்.
ஆமாம், நம்ம ஆள் வேற வந்து டெய்லி ஸ்கூல்லேருந்து வந்தோன்னே கூட்டிகிட்டு போய் ஒரு 100 ரூபா மொய் வச்சுட்டு தான் வருவான் கடையில்.
ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாங்க, கேக்கு வாங்குங்க அப்படின்னு பெருசு பெருசாக தான் கேட்குறான்.
அதை வாங்குங்க இதை வாங்குங்கன்னு. எல்லா பிள்ளைங்களும் அதானே பண்ணுது.
ஆமாம், அதனால
அப்பப்போ ஐஸ்கிரீமு அது இது. உங்கள் வீட்டிலலாம் எல்லாரும் மளிகை சாமான் வாங்கிட்டீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சரி எடுத்து வச்சிடலாம்.
எனக்கு வந்து ஆஃபீஸில் 2 நாள் லீவ், தேர்ஸ்டே ஃப்ரைடே லீவு, 4 நாள் லீவ்.
ஆனாலும் தூங்கு சோம்பேறி
எனக்கு ஜாலியாக தூங்குவேன், ஃபுல்லாக 4 நாளும் தூங்குவேன்.
பார்த்துக்குங்க, ஜாலியாக தூங்குவ நீ.
ஆமாம் ஆமாம், தூங்குறது தான் எனக்கு ரொம்ப முக்கியம்.
சரி தூங்கு. தூங்குறத
தூங்கி
தூங்கலைன்னா மண்டை வலிச்சிரும், அவ்வளோதான். அப்புறம் எழுந்திரிச்சு இந்த கொஞ்ச நேரம் கூட உட்கார மாட்டாது.
இந்த பேசுறது கூட பேச முடியாது, ஃப்ளாட் ஆயிடுவேன் அப்புறம் நான்.
ஆமாம்,
அதோட இந்த வீடியோவை எடுத்து முடிச்சுட்டு என்னன்னா போய் தூங்கணும், அப்புறமா நம்ம சமைக்கலாம்.
அவ்வளோதான். தூங்கு தூங்கு. சரி, எப்படி முடியுதோ சமைச்சிட்டு அப்புறம் வீடியோ எடுத்துக்கலாம் தனியாக.
ஓகேயா? ஆ சரி, ஓகே, பாய்.
பாய்
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய் பாய்.
பாய் பாய்.